ஆனா அந்த சுழல் சவுண்டை வந்து இரவு கேட்டு படுத்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும் உங்களுக்கு, அருமையா தூக்கம் வரும்.
தூக்கம் வரும்.
பத்து அரை மணி நேரம் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா உங்க மனம் அடங்கிரும். அதாவது உலக சவுண்டு இங்க என்ன நடக்குதுன்னா, கண்ணு மூன்று எழுத்தின் மந்திரம் தாங்க இங்க. இதுவும் நான் எல்லாமே மூன்று எழுத்து மந்திரத்திலே உங்களுக்கு படிப்படியா சொல்றேன். இங்க ஒண்ணுமே பெரிய விஷயம் இல்லைங்க. ஒலி, ஓசை, துடிப்பு. ஒலி, ஓசை, துடிப்பு. கரெக்டா கை காமிக்கிறீங்களா? ஒரு உறுப்பு.
கரெக்ட்.
இது மூணையும் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா ஆற்றல் அதிகரிக்கும். ஒலியை வந்து குறைக்கணும், கண்ணை மூடி. ஓசையை வந்து நிறுத்தணும். இருதய துடிப்பை நிறுத்திடாதீங்க. இருதய துடிப்பை சாப்பிட்டா குறைக்கணும். சத்தம் டுக் டுக்குன்னு.
இப்போ ஓசை எப்படிம்மா குறைப்போம்? கண்ணை மூடினா கண் பார்வை நம்ம கம்மி பண்ணிக்கலாம்.
அதுக்குதான் இது இது சொல்லிட்டேன்.
காது ஆ,
இது இதுல எல்லாமே அடங்கிருங்க. இருளுக்குள்ள போயிருவீங்க நீங்க.
ஆ,
கண்ணை மூடிட்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க அங்க போய் ஓசை நிறுத்த வேண்டாம், இருதய துடிப்பை நீங்க கவனிக்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா உங்களை எல்லாமே கொண்டு போய் சேர்த்தோம். அது மட்டும் அந்த தவம் மட்டும் நீங்க பண்ணி பாருங்க. ஆரம்பத்துல ஒரு மூணு மாசம் பண்ணுங்க.
ம்.
அதுக்கடுத்து நான் அதுக்கடுத்து தவம் கொடுத்துருக்கேன். இந்த தவங்களால நீங்க முத்திரையை வச்சு கண்டினியூ பண்ணுங்க.
இது தவத்தை வந்து ஃபர்ஸ்ட் யோகம் யோகா பண்ணிடுறோம். யோகாவும் தியானமும் மூணு மாசம் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இந்த காதை அடைத்து பண்ணுகிற பயிற்சி
இல்ல இந்த யோகா தவம் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு வரும்போது இதை பண்ணிக்கோங்க.
இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உடல் வந்து கழிவுகள்லாம் நீங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அடுத்த தவம்.
இடையில பண்ணிக்கோங்க, நீங்க ஆரம்பிக்கும். ஆஹ் மூணு மாசம் யோகாவும் தவமும் பண்ணுங்க. உடல் பருமனா இருக்கவங்க நீங்க தவம் வந்து உட்கார்ந்துதான் பண்ணணும்னு கிடையாதுங்க. சாஞ்சிட்டு நல்லா கால் நீட்டி போட்டு தவம் பண்ணுங்க.
ம்.
எந்த ஒரு பிரச்சனையும் நீங்க இது பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க உடம்ப அதுவே காயக்கல்பம். நீங்க தகவல் கொடுத்துட்டீங்கன்னா போதும் உடம்புக்கு. என்னோட உடம்ப காயக்கல்பம் பண்ணு, கொழுப்பை குறைன்னு நீங்க உங்களோட மைண்டுக்கு சொன்னீங்கன்னா அது அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கும். இது வந்து சிக்னல் கொடுக்கறது தான் வேலை நம்ம உடம்புக்கு. அதுவே எனக்கு என் உடம்பு உஷ்ணமா இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா என் உஷ்ணத்தை சரி பண்ணுனா ஒரு விதமான குளிர்ச்சி உங்களுக்குள்ள போய் சரி பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆனா உங்களுக்கு தெரியாது. அது அதை சொல்லணும் நீங்க உடம்புக்கு. கண்ணு சரியில்லை, எனக்கு தூக்கம் இல்ல, இன்னைக்காச்சும் எனக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்துருன்னு விட்டுறணும். தூக்கம் இல்ல, தூக்கம் இல்ல, தூக்கம் இல்லைன்னு யோசனை பண்ணிட்டு இருக்க கூடாதுங்க. இன்னைக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்துருன்னு அன்பா சொல்லிட்டு விட்டீங்கன்னா கரெக்டா நேரத்துக்கு அது நல்ல தூக்கத்தை கொடுக்குங்க. இங்க எல்லாம் நம்ம எண்ணாலையும் சாருது, நம்ம மனமும் சாருது, நம்மளை சுத்திட்டு இருக்க சுற்றுச்சூழலும் சாருது. இது எல்லாமே நம்மளை போட்டு ஒரு ஒருங்கிணை ஒருங்கிணைக்க விடாம தடுக்குது. இதெல்லாம் நம்ம ஒருங்கிணைச்சிட்டோம்னா நமக்கு நீங்க எங்க போ எவ்வளவு சவுண்ட் இருந்தாலும் நீங்க தூங்கிருவீங்க. காதின் ஓசையை குறைக்கணும். இந்த இந்த கண்ணு என்ன பண்ணும், பார்வையை பார்த்து இந்த காதுக்கு வந்து கேட்க விட்டுக்கிட்டே இருக்கும். இது ரெண்டு கனெக்ட்லயே இருக்கும். இது ரெண்டு கனெக்ட்ல இருந்து மனசை வந்து சிந்திக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது இந்த கண்ணோட பார்வையும் காதோட ஓசையும். இங்க வந்து மனமோட ஓசை அடங்கிரும். இருதயம் வந்து சாப்பிட்டா துடிக்க வைக்கணும். பட பட படன்னு துடிக்காம மெதுவா துடிக்க வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப லோ ப்ரெஷர் வந்துடும். ஒரு நார்மலா இருதயம் உடம்பு நார்மலா துடிக்க வச்சுக்கோங்க மீடியம். அப்ப அந்த இருதய துடிப்பு எவ்வளவு தூரம் இருக்கும் அந்த அளவுக்கு நம்ம செயல்படுவோம் உடம்பு.
இருதய துடிப்பு நார்மலா இருக்க போகும்போது நம்ம நார்மலா செயல்படுவோம்,
அது தியானம் செய்யும்போது இருதய துடிப்பு நார்மலாயிடும்.
நார்மலாயிரும். தியானம், யோகா, இந்த யோகாவை கண்டினியூவா பண்ணிட்டே வாங்க. முதல்ல முறையா செய்யும் போது எல்லாம் நமக்கு கை கூடிருங்க. முறையற்று செய்யும் போதுதான் இங்க கூட மாட்டேங்குதுங்க. உடனே தவமும் தியானமும் யோகமும் பண்ணணும்னா அது நமக்கு கை கூடாதுங்க.
ம்.
என்னைக்குமே வந்து பொறுமை, இறை இறைத்தன்மை, இறை கூட கலக்கணும்னா பொறுமை மட்டும்தான் முக்கியம் நமக்கு. நம்ம எந்த காத்திருக்கிறது கூட ஒரு கவலையில கொண்டு போய் விட்டுருங்க.
காத்திருத்தல்.
பொறுக்கிறது, பொறுக்கு, நம்ம பொறுத்துக்கிறேன் நான் இதை இந்த இந்த ஒரு ஒரு ஒருத்தவங்க பேசுவாங்க, பொறுக்கணும், பொறுமை முக்கியம். இப்ப இதெல்லாம் இந்த நமக்கு வந்து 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 இதெல்லாம் விலகி போய்கிட்டே இருக்கும். நம்ம உடம்பு விட்டு. நம்ம ஒருங்கிணைக்கப்பட்டுருவோம், நம்ம ஒன்றிணைக்கப்பட்டுருவோம், நம்ம சரி செய்வோம் பிரபஞ்சத்தோட. அதே மாதிரி நம்ம இந்த இயற்கையோட இயங்கணும், ஒன்னா இயங்கி வேலை செய்யணுங்க. காத்து வந்துச்சுன்னா அதிக மூச்சு காத்து நம்ம அளவா காத்து, அதிக காத்து இழுக்கும் போது நம்ம அளவா காத்து இழுத்து உடம்புக்கு கொண்டு போகணும், வெயிலுக்கு சமமா கொண்டு போகணும். நம்ம உடலை இந்த மாதிரி கரெக்டா கொண்டு போகும்போது இந்த பிரபஞ்சத்தோட நீங்க இணைஞ்சிடலாங்க. பிரபஞ்சத்தோட இணைஞ்சிட்டீங்கனாலே உங்களுக்கு தவம் கை கூடிரும். முதல்ல வந்து இதுக்கு பிடிக்கிற மாதிரி நடக்கணுங்க பிரபஞ்சத்துக்கு. இவங்க ஒத்துழைச்சாதான் இறைத்தன்மைக்குள்ள நம்ம போயிடலாம். ஆனா இறைத்தன்மை நீங்க இதெல்லாம் பண்ணுனா தான் வரும்னு கிடையாதுங்க. இறைத்தன்மை வந்து உங்க உங்க பின்னாடியே வந்துகிட்டு இருக்குங்க. சரி பண்றதுக்கு குறிப்பிட்ட நாளைக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க அதை கண்டுக்காம போயிட்டீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு விடும்போது நீங்க பெரிய ஆபத்துல விழுவீங்க. அப்புறம் விழுந்ததுக்கு அப்புறம் இறைவனை தேடுவீங்க. அதுல இருந்து அந்த இறைத்தன்மை வர உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். பிறந்ததுல இருந்து உங்க கூடயே தான் இருக்கும் இறைத்தன்மை. நம்ம கெடுதல் செய்யும்போது அது விலகி போயிடுதுங்க. அது இவ்வளவுதான் விஷயம்.
ஓ!
நல்லது செய்யும்போது நம்ம கூடயே இருக்குதுங்க.